வள்ளலார் இன்று வள்ளலாராக போற்றப்படுவதற்கு காரணமே திருவாசகம் தான். அந்த திருவாசகத்தின் உட்கடை தான் இந்த பாடல். எந்த பாடல்? தொல்லை இரும்பிறவி. இந்த பிறவி உங்களுக்கும் சரி, எனக்கும் சரி, எல்லா உயிரினங்களுக்கும் சரி, தொல்லை தரும் பிறவி, நல்லது தராது. தொல்லை போய் அங்க இரு பிறவி. சூழுந்தலை நீக்கு, என்னை சூழ்ந்து வருகின்ற தலை கட்டு பாசம் எல்லாம் நீக்கு. அல்லது துன்பங்கள் அறுத்து ஆனந்தம். ஆனந்தம் என்ன? நாங்கள் காசு இவர்களிலே நிறைந்த ஆனந்தம், அது பெரும் சக்தி. அல்லல் அறுத்து பூமியிலே இருக்கின்ற துன்பங்கள் எல்லாம் அறுத்து கொட்டி ஆனந்தம் ஆக்கியது. எல்லை அளவு கடந்த மறுவா நெறியளிக்கும், வேற நெறிக்கு போகாது. சைவத்தோடையே வாதவூர் எங்கோன் திருவாதவூர் அடிகள் என்று சொல்லப்படுகின்ற மாபெரும் மன்னன் அந்த திருவாசகம் என்கின்ற தேனை வடலூர் வள்ளலார் நன்றாக பருகி பருகி அவருக்கென நிச்சயிக்கப்பட்ட அந்த பெண்ணிடமும் கொடுத்து இரண்டு பேரும் திருவாசகத்திலே ஊறிய வரலாறு தான் என்று சத்திய ஞான கோட்டங்களாக உலகளாவிய ரீதியிலே அவருடைய பெயர் தொடர்கின்றது. இரண்டு பேருடைய மார்க்கமும் சன்மார்க்கம். அவர் அங்கே 7ஆம் 8ஆம் நூற்றாண்டிலே மாணிக்கவாசக சுவாமிகள் தில்லை கூத்தருடன் அந்த ரத்தின சபையிலே தில்லை நடராஜருக்கு பக்கத்திலே போய் நின்று அந்த நடராஜ சுரூபத்தோடு சேர்ந்து ஐக்கியமானார். அதான் சாரோக சாமீப சாரூப சாயுச்சியம். உயர்ந்த முத்தியது சிவசாயுச்சியம். இரண்டரை பாலுக்கு தண்ணியை விட்டா அப்படி இருக்கும், பால் மாதிரித்தானே இருக்கும். அப்படி ஒரு நிலையை தருவது திருவாசகம். சாயுச்சிய முத்தியை அங்கேதான் மாணிக்க வாசகர் சிறப்பான முறையிலே நமச்சிவாய வாழ்க நாதன்தாள் வாழ்க என்றார். அஞ்செழுத்து வாழ்க, அதற்கு தலைவரும் வாழ்க. கடைசியாக பல்லோரும் ஏத்த பணிந்து எல்லோரும் ஏற்றி பணிந்தால் அவன் தாளை சென்றடையலாம். அதுதான் செய்தார் வடலூர் வள்ளலார். இந்த இடத்திலேதான் சம்பந்த பெருமானுக்கும் சுந்தரருக்கும் நாவுக்கரசருக்கும் மாணிக்கவாசக சுவாமிக்கும் இடையேயான தொடர்பாடல் நிறைய உண்டு. என்ன சொன்னார்? பால் நினைந்தோட்டும் தாயினும் சால. ஒரு தாய்க்குத்தான் தன் குழந்தை கத்துகிற நேரம் தெரியும், ஓடிடுவார். என்ன வேலை இருந்தாலும் விட்டு ஓடிடுவார். பால் நினைந்தோட்டும் தாயினும் சால பரிந்து நீர் பாவியேனுடைய, என்ன பாவி என்று சொல்ற, தன்னை உடம்ப பாவி, செய்யக்கூடாது செய்த பாவி. ஊனினை உருக்கி, இந்த ஊன் உருக வேண்டும். உள்ளொளி பெருக்கி, உள்ளொளி பெருக வேண்டும். உலப்பிலா ஆனந்தமாய, அங்கே என்ன சொன்ன? தொல்லையிலும் பிறவி சூழும் தலை நீக்கு அல்லல் அறுத்து ஆனந்தம். இங்கே பாலும் பாலினைந்தோட்டும் தாயினும் சால பரிந்து நீர் பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த என் செல்வமே சிவபெருமானே, யாருனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்களும் தருளுவது நீயே. இதான் தேனினும் இனியது திருவாசகம். தேனினும் இனியது திருவாசகம். இதை விட ஒரு ஒன்று இருக்குமா? இந்த பாடல் இருந்து உருகி உருகி சொன்னால் அது உள்ளம் உருகும், உடம்பு உருகும், உள்ள தெளிவு வரும். முத்தினடி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை. நிறைய அதிகாரம் சொல்லி காட்சி பிரயோஜனம் இல்லை. இது பிரயோஜனம் இருக்குமா சொல்லுங்க? ஒரு திருமுறை ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட முறை, தேவாரம் திருவாசகம், அதுதான் தெரிவிச்சிருப்பான் திருப்பல்லான் பெரிய புராணம். இந்த ஐந்து மோதித்தான் தேவாரம் வேதசாரம். எவ்வளவு நீங்கள் மந்திரம் சொன்னாலும் திருமுறையுடன் பூசை நிறைவு பெறுவதற்கு இந்த 5 தோத்திரங்களுமே முக்கியம். அப்ப இந்த திருமுறையை இந்த தேரடியில இருந்த செல்லப்பா சுவாமிகள் எவ்வாறு கை கொண்ட வரலாற்றை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா? முடியுமா? ஏன் அங்கே சிவ முனிவர்கள் கைலியங்கிரியில போய் பெறப்பட்டது, எங்கள்கிட்ட இல்லை. போய் தவம் செய்தார்கள். திருமுறை ஏழும் படிக்க வேண்டும். அவர் சொன்னார், பொதிகை மலைக்கு போங்கள், குருமுனி தருவான் விடை. கொடுத்தாரா இல்லையா? இன்றும் பண்டித பேரின்பநாயகம் சார், அன்புக்குரிய கிருஷ்ணமூர்த்தி ஐயா இந்த திருமுறை மன்றத்திலே இருந்து அவர்கள் செய்த பணி அளப்பரியது, அளப்பரியது. அந்த அகத்திய திருமுறை திரட்டை எவ்வளவோ அடித்து விநியோகம் செய்து அதை படிக்க வைத்த வரலாறு இன்று யார் உள்ளார்? ஒருவரும் இல்லை, இடமே இல்லை. இவ்வாறு எங்கள் சைவ சமயத்தை நாங்கள் யாருடனும் கதைத்தா என்ன சொல்லிச்சா தானா வளரும். ஒரு கண்டுக்குட்டிக்கு ஒரு மரத்துக்கு தண்ணி தான் வளருமா? வளருமா? இன்று சிவநாதையாவுடைய முயற்சி பெருமாளப்பெரியது. இந்த செல்லப்பா சுவாமிகளுடைய இந்த குருபூசையை இங்கே செய்ததனால் என்ன பயன்பாடு உண்டு? அதாவது சொல்லுங்க, என்னத்துக்காக செய்யவா? குருவில்லா வித்தைவால் குருவாசிகின்றேன் அருளாசி இல்லை. எது வேணும்? குருவினுடைய ஆசீர்வாதம், குருவினுடைய வித்தை.
உங்களுக்கு தெரியும், ஜோகர் சுவாமிகள் செல்வச்சன்னதி வாசலிலே கால் வைக்காம வந்தவர். ஏன் வைக்காம வந்தார்? அங்கே பார்க்கிற மண் சிறு துளியெல்லாம் சிவலிங்கமாக காட்சி கொடுத்தது. இவர் கொடுத்த ஞானம் அது. அப்ப இந்த இவருடைய குரு பூசையை யோகர் சுவாமியின் குரு பூசை அங்கே சுதந்திர நிலையத்திலே அந்த ஆச்சிர மடத்திலே கொழும்புத்துறையிலே நடைபெறுகிறது. ஏதோ தன்னால் இயன்றது. இங்கே சோழநாதன் ஐயா கரண சுவாமி இருக்கிற அடிக்கடி வாரேன். பிறகு நானும் இங்க வரதை குறைச்சிட்டேன், வேற தூரத்துக்கு குறைக்கிட்டான். அந்த வகையில அந்த பேரை பாருங்க, சிவகுருநாதர். நாதன் என்றால் தலைவன், நாதன் என்றால் குரு, நாதன் யாருக்கு? சிவனே தலைவனாக குருவாக இருந்து நெறிப்படுத்துகின்ற அந்த அவருடைய ஆர்வம் என்று அவர் இடபேசாம இருக்கலாம், உடனே சாப்பாடு கொடுக்கணும் இருக்கலாம், மருந்தை குடிக்கலாம், பிரச்சனை முடிஞ்சது. இங்கே இதை நடத்த வேண்டும், ஒழுங்குபடுத்த வேண்டும் என்பது உண்மை. அதான் என்ன இருக்கிறது? ஒரு பொல்லாப்பும் இல்லை, ஒன்றுமில்லை, ஒரு துன்பமும் இல்லை, எப்பவோ முடிந்த காரியம். அதான் இது. இவருக்கு தெரியாது. இவற்ற தொழில் வளங்கள் இருக்கிற காலத்துல இப்படி யோசித்தாரோன்னா இல்லை, யோசிச்சிருக்கவே மாட்டார். எப்பவோ முடிந்த காரியம் இப்படி கொண்டு வந்து நிறுத்தி வச்சுக்கிறார். இப்படி நான் இருக்கிற 10 பேரும் இந்த நேரம் இதை சந்திக்க வேண்டிய நியதி அன்னைக்கு அவமா இல்லையா? அப்ப இதை எப்ப நடந்தது? நாங்களே வச்சோமோ? அதைத்தான் அவர் சொன்னார். நான் இலவா சொல்றேன், எப்பவோ முடிந்த காரியம், ஒரு பொல்லாப்பும் இல்லை, ஒரு பொல்லாப்பும் இல்லை. அதை நாங்கள் பொல்லாப்பாக்கி கொள்கிறோம். ஓமா இல்லையோ? பிள்ளை செய்தாலும் குற்றமா தெரியும், மனைவி செய்தாலும் குற்றமா தெரியும், அம்மா செய்தாலும் யார் குற்றத்தை உருவாக்குறது? எங்களோட மனம்தான். மன்னனும் மாசர கற்கணும். என்ன இருக்கணும்? மன்னனும் மாசர குற்றம் இல்லாம கற்க வேண்டும். சீர்தூக்கின் எது வேணும்? சீர்தூக்கி. மன்னனும் மாசர கற்கணும் சீர்தூக்கின். சீர்தூக்கி பார்க்காம குற்றம் சொல்லி வேலை என்ன இருக்கென்று பார்க்க வேண்டும். திட்டமிட்டு பிழை செய்பவனை எங்களால் அறிய முடியும். இவன் திட்டமிட்டு ஒழிக்கிறான். மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னன் யாருக்கு சிறப்புடையன்? மன்னனுக்கு இந்த நாட்டில் மதிப்பு. அங்கால போய் அவனை விட உயர்ந்த ஒரு விஞ்ஞானி இருந்தால் இவர் கீழே. மன்னனுக்கு தண்டேசமெல்லாம் சிறப்பில்லை. மன்னனுக்கு தண்டேசம் இல்லை, கற்றவருக்கு சென்றடமெல்லாம் சிறப்பு. இப்ப இவ்வகையெல்லாம் எங்களுடைய வழிகாட்டல்கள் எங்கும் இல்லை. அது மட்டுமல்ல, நாம் அறியோ அறிஞ்ச அதே பஞ்ச விடுறோம். நாங்கள் அறிஞ்சிருந்தால் பிறக்கைகளே அறிஞ்சார். சம்பந்தருக்கு 3 வேலை கிடைச்சிட்டு அறிஞ்சிட்டார், போயிட்டார். நடையில போனார், முத்து பல்லக்க கொடுத்தார், கையில தாளம் போட்டார், பொற்காலத்தை கொடுத்தார், வெயில்ல போனார், முத்துக்குடியே கொடுத்தார்.
அப்ப நாம் அறியோம். அடுத்தது முழுதும் உண்மை. இந்த நாளும் வேதங்களினுடைய மகா வாக்கியங்களில் அந்த எழுத்து வடிவங்களின் தமிழ் வடிவம்தான் இங்கே தரப்பட்டிருக்கிறது. தேரடி சித்தர் என்றால் அதே அப்படி சொல், சித்தண்டா என்ன? உலகத்திலே சித்துள்ளவன் யார்? ஒருவன் தான், அவன் தான் சிவன். நாங்கள் எல்லாம் அசித்து பொருட்கள். சித்து அசித்தன்று உலகத்தில் இரண்டா பிரிக்கிறார். சித்துடையவன் சிவன் ஒருவனேதான். நாங்கள் எல்லாம் அறிவூட்ட பெற்ற அறிவாளிகள் என்று சொல்றார்கள். நாங்கள் அறிவற்ற மடையர்கள். நான் அப்படித்தான் பார்க்கிறேன். வாய்ச்சா வருதப்பா, நாங்க மடையனை விட்டாலும் அதை விட கேவலமா. அது இயற்கையாகவே அறிவுடையது. நாங்கள் எல்லாம் பாசம் இருக்கு. வீட்டை போன மத்தியானம் அதே கொண்டு போயிரும் வீட்டை. பசு வந்தா பத்தும் பறந்துல எல்லாரும் ஒழுங்கு ஓடிடும். நான் பெய்யும்னா பெய்ய நிற்க வேண்டிய இவருக்கு வெளியில பெய்ய கொண்டிருக்கிறாரு. அப்ப இவையெல்லாம் எங்க ஐயா இருக்குது? எங்க இருக்கு? முழுதும் உண்மை. நாம் அறியோம். அந்த பராபர கனியில சொல்றார் ஆறு தாயுமானவர் என்ன சொல்றார்? எப்படி சொல்றார்? மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கினோர் வார்த்தை சொல்ல சத்குருவம் வாய்க்கும் பராபரமே. அப்ப இதெல்லாம் எங்கெல்லாம் போய் வரலாம்? இங்கே திருமுறைகளிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது மாணிக்க வாசகத்தை பார்த்தோம். இனி கற்றவர் விளங்கும் கற்பகக்கனியே, விளங்குற கற்பகக்கனியே கரையிலா கருணை மா கடலை, பெரிய கடல், மற்றவர் அறியா மாணிக்கமலையை மதிப்பவர் மணி விளக்கை செற்றவர் புறங்கள் சிற்றவம் சிவன் திருவேலி வீணலையில் வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ள குளிர என் கண் குளிர்ந்தனவே. நான் கண்கள் என்று படிக்கிறேன். என் கண் குளிர்ந்தனவே. திருவிசைப்பாவில எப்படி சொன்னார்? திருப்பல்லாண்டு மன்னுகதில்லை வருகதில்லை, மன்னுகட வருகதில்லைக்கு மன்னுகதில்லை வளர்க நம் பக்தர்கள், தன்னுடைய அடியவர்கள் தொண்டர்கள் எல்லாம் வளர வேண்டும் என்ன சொல்ற? வஞ்சகர் போயகல, கொஞ்சம் முன்னமா சொன்ன, என்னப்படி உன்னப்படி என்னப்படி உன்னப்படி, இது எல்லாரும் இருக்கு. அதை விட்டுட்டு வா. வஞ்சகர் போயகல, அதை விட்டுட்டு உள்ளுக்கு அங்க வேண்டாம். பொன்னின் மண்டபத்துள்ளி புகுந்து, அதை விட்டுட்டு உள்ளுக்கு வா. அதை கொண்டு வந்தா திருப்பி அப்படிதான் போவாய். அதை கொண்டு வந்தால் அப்படிதான் போக போறாய். சொல்லாம சொல்லி வைத்தார். மன்னுக வருக வருக தில்லைக்கு வருக.
வஞ்சகர் போயகல பொன்னிஞ்சை மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் இந்த புகம் இந்த பூரா முழுக்க விளங்க விட்டுட்டு வந்தா விளங்க வாழ்வாய், விளையாட்டுக்கே மாட்டாய். அண்ணனை மணவாளனோடு உமையோமுக்கர் புரிந்து பின்னை பிறவி அறக்க. எது வேண்டும்? என்ன இருக்க போறோம்? புல்லாய் புண்ணாய் புடுவாய் இந்த பிறவி வேண்டுமா? ஆராதனை பிறக்க போறோம் நினைக்கிறார்கள். நான் ஜனாதிபதியா வரணும், நான் கோடி நினைக்கிறார்கள். அப்படி நினைச்சா பிறக்கத்தான் வேணும். அதானே அப்படி பெருமாள் வரலாறு தான் நினைத்தார் வந்தார். மாணிக்கவாசகர் அப்படித்தான். அப்ப நாங்கள் மாத்திரம் இவை எல்லாவற்றையும் கடந்து எங்க போகணும்? நாங்கள் அந்நிற பின்னை பிறவியருக்கு நிறைந்த வித்தற்கு பல்லாண்டு கூறு வித்தர். அங்கே அவரையும் சொல்றார். யார் சொன்னது? சுந்தரர் சொன்னதை இங்கே சொல்றேன். வித்தற்கு பல்லாண்டு நான் பாடுகிறேன், பல்லாண்டு நான் அருளுகிறேன், நீங்கள் பாருங்க உள்ளுக்கு. பெரிய புராணத்துல என்ன சொன்னார்? அவர் அடியெடுத்து கொடுத்தார். உலகெல்லாம் 9 போச்சு 10. திருமூலர் என்ன சொன்னார்? என்னுடைய எல்லாம் எடுத்தோடனே இருக்கு, நானும் நீங்களும் நாங்க அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிறார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தவன் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. திருமூலர் 10ஆம் திருமுறை. அப்ப என்ன? அன்பும் சிவம் இரண்டு என்பர் அறிவிலார். அன்பு வேறு சிவம் வேறு அல்ல, அன்பும் சிவம் ஒன்று. உலகத்தின் சமயங்கள் எல்லாவற்றிலும் அதான் திருமூலர் என்ன சொன்னார்? இது ஒரு சிவபூமி, அன்பே சிவம். அவருடைய மகா வாக்கு தான் சைவ சமயத்தின் தாரக மந்திரம் அன்பே சிவம். நாங்க சொல்றோமா? ஒரு வணக்கம் சுணக்கம் சொல்லி போறோம். என்ன சொல்றோம்? அன்பே சிவம். 11ஆம் திருமுறையிலே 40 பிரபந்தங்களிலே என்ன சொல்லி வைத்திருக்கிறார்? விநாயகனே வெவ்வினியை வீரருக்க வல்லார், விநாயகனே வேட்கை விற்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதருமான் தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. 40 பிரபந்தங்களுக்கு வருது. அது மட்டுமில்லை, 12ஆம் திருமுறையிலேதான் 63 நாயன்மார்கள் 9 தொகையடியார்கள் வரலாற்றை அந்த சேக்கிழார் அவர்கள் சிறப்பாக பெரிய புராணம் என்று பேர் வைத்துள்ளார். ஏன் அவ்வளவு பெரிய வரலாறை சொல்வது? கந்தனுக்கு கந்த புராணம், பிள்ளையாருக்கு பிள்ளையார் புராணம், சிவனுக்கு சிவபுராணம். இங்கே இவ்வளவு பேரையும் சேர்த்து வைக்கிறார். இவ்வாறு இந்த திருமுறைகள் நம்முடைய சைவ சமயத்திலே எழுந்தமானமாக அல்ல. இப்ப எல்லாம் கோயிலுக்கு போனோம் என்றால் இங்க வந்தோம்னா ஐயா தீபம் காட்டி கணிக்கணும், இல்லாட்டி என்ன அன்றைக்கு அதை பூசை பண்ணி நினைக்கிறேன் என்று சொல்லி போட்டு நான் சுத்தி ஒரு பலமான வேகம், அசுர வேகம். அதே மாதிரி தான் அசுர குணமும் குடிகொள்ளும். கோயிலுக்கு வந்தாங்க எந்த டெய்லராலும் கூப்பிட்டுட்டு இங்கே அசுர வேகமா வேலை செய்யும். போமா இல்லையா? பிறந்தோம், இருந்தோம், வாழ்ந்தோம், சென்றோம் என்று இருக்கக்கூடாது. பிறந்தோம், என்ன செய்தோம்?
யாராவது சொல்லுங்க, ஒரு அடையாளம் சொல்லுங்க. அதுக்குத்தான் இந்த ஆலயங்களை அமைப்பது, அங்காங்கு செய்வது. யாரோ நாங்கள் செய்து விட்டால் போராஜல் மரத்துக்கு கல்லை வச்சு கும்பிட்டாலும் ஆலயம் தான். அது கும்பிட கும்பிட அது வளர்ந்து போக போகாது. அப்படித்தான் பள்ளிக்கு தெரிகிறது. அதே போன்று இந்த 12 திருமுறைகளையும் இயன்றவரை நீங்கள் எங்கேயாவது புத்தகம் எடுக்க சரியான கஷ்டம்தான். இப்ப கொஞ்சம் வந்திருந்தே இல்லை. அன்னைக்கு நாங்கள் 10 புத்தகம் அனுப்பிச்சுன்னா 375 ரூபா வந்தது. அது போட்டோ காப்பி அடிச்சு பயன்படுத்தி தந்தாங்க. மீசா நிறுவனத்துல ஒரு புத்தகத்தை எடுத்து அடிச்சு அன்னை பெருமனா சிறந்த புத்தகம் கிடந்தது, அதை கொடுத்தா அடிச்சு எடுத்திருக்கு. இந்தியன் புத்தகம் வந்தது பொருளோட, அது கொஞ்சம் விலை கூட, அது இப்ப இல்லை, தற்சமயம் இல்லை. எடுத்தீர்கள் என்றால் இயன்ற வரையும் வாரத்தில் ஒரு நாள் நேரமுள்ள நேரம் வீட்டிலிருந்து படிக்கிறதும் சிறப்பு. ஆனால் வீட்டில நாங்கள் பால் கறந்து குடிக்கிறோம், என்ன நெய்யும் சாப்பிடுறோம். அதுபோலதான் ஆலய வீட்டில வந்து கும்பிட்டால் பால் குடிச்சது போல, ஆலயத்துல வந்து கும்பிட்டால் நெய் சாப்பிட்டது போல. நெய்யோ பால சுவை கூட, எது சுவை கூட நெய். அப்ப இந்த இடத்துல வந்து இந்த வேணும்னா நான் அடுத்த முறைக்கு ஒரு 5-6 புத்தகத்தை அடிக்க கொடுத்தேன், நான் படிக்க கொடுத்தேன்னா அதை எடுத்து திருப்பியும் போட்டு படிச்சு 10 பிரதியா இங்க 5-6 கிடைக்க செய்கிறோம். அது விடிய ஒரு மனத்தியாலும் மிச்சம் மிச்சம் ஒரு மனத்தியால படிச்சு முடிச்சிடலாம். சரியோ? இதுதான். ஆறாவதுல படிக்க தெரியான்னு நினைக்காங்க. அந்த இடத்துல நான் கொண்டே கொடுக்க அப்படிதான் செய்யலாம், வாசிக்கும். நான் கொண்டே வீட்டை வச்சு படிச்சுட்டு கொண்டு வாங்க. 2 கிழமையில எல்லாம் கிளியர். வாசிக்காத பள்ளிக்கூடம் போகாத பிள்ளை இப்ப வாசிக்கும். அதை ஐயருக்கு ஞாபகப்படுத்துங்கோ, அதை ஒரு மணி தர பார்க்கணும், மறந்து விடுவோம். அப்ப இந்த வகையில இந்த திருமுறைகள் சித்தர்களோட நிறைய தொடர்பட்டது. அருள்வார் அருள்வார் அருள் தெரியும் என்ன சொன்னார்? அருள்வார் அருள்வார் அருள் தெரியும். அருள் சும்மா குடிக்கணும் வேலை இல்லை, நடந்ததை சிந்திக்க வேணும். இன்றைக்கு ஏதோ இப்படிலாம் பேச வேண்டும். முன்னுக்கு எழுதப்பட்ட அருள் தான் என்னை இங்கே பேச வச்சிருக்கு. நான் இப்ப எங்கேயோ ஓடிக்கின்ற பின் போடுச்சு. உண்மைதான் ஐயா சொல்லாடிக்கு இன்றைக்கும் வேலை இல்லை, ஓடிடுவேன். அது விளைக்கிற நேரம் 6 நாள் எடுக்கும் போதும். முக்கியமா நிறைய ஆசிரியர்களில் வந்த பற்றி இன்றைக்கு அந்த திணைக்களம் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல மாநில சபையிலிருந்து வலையங்கள் வந்தாங்க. எல்லாரும் ஒவ்வொருத்தரும் இந்த தொடர்பில்லாதாக்கள் எடுத்து அவங்கள பார்த்தனா கலாய்ச்சினாங்க. இப்படி நடந்தது, உண்மையா சிறப்பா இருந்தது. அப்ப நான் என்ன ஒன்றும் இல்லை, நானும் உங்களை விட ஒரு குறைஞ்சால் தான். நீங்கெல்லாம் பெரிய பெரிய கல்வித்தரத்தில் உள்ள நாங்கள் சாதாரணமானாக்கள். அண்ணா இல்லை ஐயா, எங்களால் முடியாது, நாங்கள் யோசிச்சு பார்த்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அதிபர்களை சொல்லிட்டு வந்தாங்க. அந்த கதை பெற போகிறோம். அப்ப யார் ஐயா இது கொடுத்தது? அவன் தான் கொடுத்தது, வேற ஒன்றும் இல்லை. உண்மையா அவன் தான் கொடுத்தது.
ஒரு முறை நான் படிக்கிற காலத்துல சாவகச்சேரியில் படிக்கிறதுல சைக்கிள்லாம் இங்க வரோம், பஸ்ஸில் வர்றது சைக்கிள் வரோம். நான் கூடுதலான நாளில் வந்து பழைய கோயில் அந்த வெள்ளை தூண் இருந்தது. இப்ப இருக்கிற அந்த வாசல் இந்த கரையில சைக்கிளை கரையில விடலாம், அதிலேயே படுத்துருவேன். படுத்துட்டு இந்த 63,000 படம் அதில் போய் தோங்கிட்டு இதே 4 மணி பூசை பார்த்துட்டு நான் சாவகச்சேரி போயிட்டு வந்தேன். அப்ப எத்தனை வயதுல ஒரு 14 15 ஓயில் எடுக்கிற காலத்துல அதுல கிடந்த வளாவலம் தான் ஐயா கூப்பிட்டது. ஒரு நான் ஏழு எடுக்கிறதுக்கு முன்பின்னான காலத்துல ஒரு ஆள் எப்படி இருந்தார், கந்தசாமி சாமி என்று பஜனை செய்வார். அவருடைய உயரம் இந்த அளவு தான். நான் முருகதாசன் டாக்டர் இருந்தார். அவருடைய உயரம் கொஞ்சம் முருகன். அவர் பொல்லில மயில் போட்டிருப்பார். அவர் வெள்ளாங்குளத்திலாம் வேலை செய்வார். இந்த இந்தியாவில் சுண்ணாம்பு பக்கத்தில் பஜனை செய்வேன். நான் நல்லா பாடுவேன். நான் பின்னுக்கு பார்த்து பார்த்துட்டு போவேன். அந்த கைத்தாளம் கொஞ்சம் வேண்டி கொண்டு தான் வை கொடுத்தேன். ஒரு நாள் பார்த்தேன், ரெண்டு பேரும் மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு விட்டுட்டேன். அப்புறம் ஒரு நாள் யோசிச்சேன், படிக்கிற மாதிரி நல்லா படிக்கிறாங்க, ஒரு நாளைக்கு கூட்டிட்டு வாங்கிற ஊருக்களை நான் யோசிச்சோடனே பின்னால போறேன். இப்படி முன்வாசனால வந்து அப்படி பழமையானவரால் வந்து பிள்ளையாருக்கு நேரம் சாமி வந்துட்டு இவன் பின்னால பாடிக்கிட்டு போகுது. நல்ல சனம். நான் பின்னுக்கு தான் யோசிக்கிறேன், முன்னுக்கு போகல. இல்லை இவன் அந்த சாமி ஓடி இருந்து நெஞ்சில் ஒரு அடிச்சு நீனை கிடத்த வர வேண்டாம். நான் நினைச்சவர் என்னோட நாளை கேட்க வர போறாராக வந்து நானும் எல்லாம் முடிஞ்சு அவர்கிட்ட வெளியில ஒரு ரோட் நிற்க விபூதி பூசி எல்லாம் போனா அப்புறம் நாங்கள் அப்ப இன்னைக்கு எப்ப வாரேன் ஆறு அவரை சொன்ன வாரம் நீங்கள் அது அவன் சொன்னாலும் எங்க வர போறானாக்குன்னு அவனை கேட்டுக்கணும் தான் போடுவேன். பேந்தவரை கனகாலம் தேடினா கிடைக்கல. பிறகு இந்த இடம்பெறவெல்லாம் முடிஞ்சு பேருந்து நான் வாரையில அவரை தேடுறான் மேல். அப்ப இந்த ஐயா சொன்னார், அவர் மகள் வீட்டை பண்டாரபுரத்தில் படுத்திருக்கார், வர ஏழாவது படைக்கிறேன். அங்கே போய் பார்த்து அவர் கடைசி காலம் போக மட்டும் செய்ய வேண்டியதை இயன்றதை செய்து பிறகு ஒரு புத்தகம் ஒன்று அவர்கள் நம்பியா இருக்கின்ற ஒரு புத்தகம் எழுதி வெளியீடு செய்து செய்தது. அப்படி அவன் நெஞ்சா கொடுப்பான். எங்களால எல்லாம் இருக்கு. எங்களை இருக்குன்னா அவன் முன்மனையை வெட்டி தலைக்கிட்ட கொண்டுடணுமே. நாங்க வரவழைக்கிட்ட இன்னொருத்தன் கூப்பிட்டா நாங்க வர இங்க அதே வந்து தானே விட்ட வேணும். அப்படி இன்றைக்கு என்ன இப்படி இப்படி கொஞ்சம் கதைக்கிறதுக்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த அன்புக்குரிய வணக்கத்துக்குரிய நிறைந்த ஈழத்துல சிதம்பரம் என்று சொன்னால் கோயில் என்றால் சிதம்பரம் தான், வேற கோயில் இல்லை. கோயில் என்றால் என்னென்னு விழாக்கு விட சிதம்பரம். சிதம்பரம் என்ற பேர் இலங்கையில் இருக்கின்றால் ஈழத்துல அது காரைநகர் தான். அது உண்மையிலேயே சிவபூமிக்கு தலை அதுதான். நான் எங்கேயே வந்தா சொல்றேன், சிவபூமியின் தலை காரைநகர். மற்ற அங்கங்கள் தான் இந்தியாவில எல்லாம் இருக்கு. இப்ப தலை வேலையா தானே மற்ற எல்லாம் வேலை இல்லாட்டி எங்கேயும் போயிடுவேன். இப்ப ஐயா அவர்கள் அந்த மண்ணின் பற்று, அவரை நிமித்தின பற்று சேரம் அப்படிதான். நான் இதை என்ன செய்யறேன், பிள்ளை பிள்ளைகளுக்கு 3000-4000 பிள்ளைகளுக்கு பரிசு கொடுக்கணும், சாந்தல் அடிக்கணும், என்ன செய்யணும்னு தலை சுத்து வாங்கினான். அப்ப சேர எதிர்பாராமலுக்கு சத்தியாஞ்சன் அவரே கேளுங்க ஐயா. நாங்க ஆச்சு உண்மையா அந்த பிள்ளைங்க சிறப்பா பரிசு வந்தார். எல்லாருக்கும் நல்ல சந்தோஷம். அப்படி அவைக்கு அந்த மண் பற்று ஊற்றி இருக்கும். அது மண் வாசனை என்று சொல்லுவாங்கல்ல, அப்ப அதுகள் உருக்குடத்தொண்டே இருக்கும். அந்த வகையில் ஐயா அவர்களுக்கும் இங்கே இருக்கின்ற சித்தர்களினுடைய சித்தை பெறுவதற்கு வந்திருக்கின்ற அடியார்களுக்கும் எல்லாம் வல்ல நல்லை கந்தன் சகல, அதாவது எல்லா வினையையும் வேறறுத்து நல்வினையை தர தேரடி சித்தரின் திருவருள் கிடைக்க என்னுடைய ஆசிகளையும் இந்த நாவிலே இருந்து நர்த்தனமாடிய செல்லப்பா சுவாமிகள், அவருடைய முன்னைய கடை சுவாமிகள், பிற்சந்ததி சுவாமிகள் எல்லோருடைய திருவருளும் உங்களுக்கு கிடைக்கவும் பிரார்த்தித்து அமைகிறேன். அன்பே சிவம், அறிவே தெய்வம், அதுவே எங்கள் ஒவ்வொருவருடைய உயிர் மூச்சாகட்டும். அன்பே சிவம்.